Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன். சூரியன் வந்து உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்றிருக்கார். ஒரு ஒரு வருஷமும் ஆவணி மாதம் சூரியன் உங்களுடைய ராசியில் தான் இருப்பார். சரி, இந்த வருஷம் என்ன சார் பெரிய வித்தியாசம் அப்படின்னா, உங்களுடைய ராசியில் ஏற்கனவே கேது இருக்கார். அதனால் கிரகண தோஷம்னு சொல்லக்கூடியது வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த வருஷம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் சூரிய கிரகணம் வரலை, அது நம்மளுக்கு இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. சந்திர கிரகணம் தெரியும், அதை பற்றி தனி வீடியோ நான் போடுறேன், அது உண்டானது நான் போடுறேன். சரி, இப்போ இந்த மாதம், அதாவது ஆவணி மாதம்னு சொல்லும்போது இந்த மாத பலன்கள்னு சொல்கிறதே வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றங்களை வச்சு பேசுவோம். இந்த மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஏ ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்துக்குள்ளே பார்த்தோம்னா சுக்கிரனும் புதனும் அவா இருக்கக்கூடிய ராசியான சுக்கிரன் வந்து இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கும் புதன் வந்து உங்களுடைய ராசியிலையும் வர்றார். உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியனும் கேதுவும் இருக்கிறதுனால அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும். உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தேவையற்ற வீண் வம்பு வழக்கெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் உண்டு. அது தவிர வந்து முயற்சிகளில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வரார் இந்த மாதம், அந்த ஒரே வாரத்திலே. இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. ஒரு உடல்நிலை பற்றி ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதம் வந்து குழந்தை பிராப்திக்கு நிச்சயமாக வழி உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவரே குரு. அவர் பதினொன்றாம் இடத்துலேருந்து பார்க்கறது பெரிய விசேஷம். திருமண பாக்கியமும் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக ஆதாயம் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது இந்த அரசு அதிகாரிகள், அதுவும் வந்து இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர் அரசு அதிகாரிகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இன்சார்ஜ் அது தவிர அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ், அது தவிர வந்து ஹெச்ஆர்னுடைய இன்சார்ஜ், இவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உடல் நிலையில் பின்னடைவு இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். முயற்சிகள் வெளிநாடு போகிறதுக்குன்றதுல நல்லபடியாக இருக்கும். முயற்சிகளில் வந்து ஏற்றங்கள் கொஞ்சம் ப படிப்படியாக தான் இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய கூட்டு தொழிலில் வந்து சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா தொ அதாவது தொழில் மூலியமாக வருமானங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய ப குழந்தைகள் படிக்கிறதெல்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்கள் படிக்கிறதுக்கு பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இளநிலை இந்த மாதிரியான படிப்புகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். டாக்டரேட் பட்டம் வாங்க போகிறவாளுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் அந்த ஆஸ்பத்திரி வரலம்ல போய் இருக்கிறவாளுக்கெல்லாம் பின் அது பின்னடைவு இல்லாமல் நல்லபடியாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் நல ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் கூட்டு தொழிலாக இருந்தால் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டான்றதை டெஃபினட்டாக அட்வைஸ் பண்ணுறோம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூ வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தலையானால், அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி செப்டம்பர் மாதம் வந்து சந்திராஷ்டம காலம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தினால என்ன ஆகும் அப்படின்னா, மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய நேரத்தில், மறைஞ்சு இருக்கக்கூடிய நேரத்தில் மதி மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அந்த அந்த காலகட்டத்தில் ஏதாவது டெசிஷன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய அதாவது கோசாலையில் போய் உங்களால் முடிஞ்ச அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபடுங்க. அது வந்து ரொம்பவும் ஏற்றம். ஏன்னா ராகு கேது அவள் ரெண்டு பேர்கிட்டயே இருக்க எல்லா கிரகங்களும் உங்களுடைய சூரியன் ராசியின் அதிபதியும் அங்கே அதிலே இருக்கிறதுனால லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபட்டுட்டு வாங்க. பிள்ளையார் சதுர்த்தி வருது, பிள்ளையாருக்கு ஒரு ஒம்பது தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக, வெற்றிகளின் சின்னமாக திகழக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.